முன்னூர் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவில் ஸ்ரீ மௌனயோக தட்சிணாமூர்த்திக்கு குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீ குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தேவர்களின் குருவான பிரகஸ்பதிக்கு ஒரு சமயம் ஏற்பட்ட சனநேர கர்வத்தினால் அவரது தெய்வீக பலத்தை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சிருஷ்டி கடவுளான பிரம்மதேவனின் ஆலோசனைப்படி முன்னூற்று மங்கலம் என்ற முன்னூர் தலத்திற்கு வந்த பிரகஸ்பதி இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சுயம்பு மூர்த்தியான ஸ்ரீ ஆடவல்லீஸ்வர பெருமானை வணங்கி தாம் இழந்த தவ வலிமையை மீண்டும் பெற்றார். சரணாகதி முனிவர்களுக்கு ஈசன் மௌனயோக நிலையில் காட்சி கொடுத்த திருத்தலமாகும். ஆகையால் பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் மற்றும் மௌனயோக தட்சிணாமூர்த்திக்கு பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ மௌனயோக தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் வெள்ளி கவசத்தில் காட்சியளித்து ஸ்ரீ மௌனயோக தட்சிணாமூர்த்திக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இத்திருத்தலத்தில் குரு பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்து ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் என்பது திருத்தலத்தின் சிறப்பம்சமாகும். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் ஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். இதில் புதுவை மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.